ஹலோ my dear சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஆல்ரெடி எல்லோரும் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ஓணம் my celebration. ஓணம் வந்து கேரளாவில் இருக்கிற மலையாளிஸ் மாத்திரம் கொண்டாடுறது இல்லை, கேரளாவில் இருக்கிற நம்ம தமிழ் மக்களும் ஓணம் கொண்டாடுறோம். எனக்கு இது 6வது ஓணம். எனக்கு மேரேஜ் ஆகி 6 வருஷம் ஆகுது. என் ஹஸ்பண்ட் வந்து பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க பிறந்ததுலேருந்து ஓணம் கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க. ஓணம் வந்து 10 நாள் நடக்கும். ரோடு ஃபுல்லாக சீரியல் பல்பு, பாட்டு கச்சேரி, டான்ஸு எல்லாமே இருக்கும். மியூசியம் பக்கம்லாம் போகவே முடியாது, அவ்வளோ திறக்காக இருக்கும். இந்த வருஷம் எதுவுமே பண்ணலை. வயநாடு நிலச்சரிவு வந்ததுனால கேரளா கவர்மெண்ட் எதுவும் பண்ணலை போல். அவங்கவங்க வீட்டில் சிம்பிளாக ஓணம் கொண்டாடியாச்சு. நாங்களும் அதை மாதிரி தான் வீட்டு வாசலில் குட்டியாக ஒரு அத்தம் போட்டோம். வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். இந்த வருஷம் ஓணத்துக்கு ட்ரெஸ்ஸு கூட எடுக்கலை. போன வருஷம் ஓணத்துக்கு எடுத்த சாரி தான் கட்டியிருந்தேன். ஏன்னா ஓணத்துக்கு வந்து நேரியல் சாரி தான் கட்டுறோம். வருஷம் வருஷம் நேரியல் சாரி எடுத்து அது நிறைய ஆயிடுச்சு. ஒரு 5-6 சாரிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் எடுக்கலை. அடுத்த மாதம் தீபாவளி வருதுல்ல, அப்போ எடுத்துக்கலான்னு விட்டாச்சு. அப்படியே மாமனார் ஃபோட்டோக்கும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. ஹஸ்பண்ட் கோவிலுக்கு கூப்பிட்டாங்க. எனக்கு போகிறதுக்கே விருப்பம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஓணமாக இருக்கட்டும், அப்புறமா இங்கே ஆற்றுக்காலம்மன் பொங்காலான்னு சொல்லிட்டு வரோம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பொங்காலாவுக்கும் கோவிலுக்கு போகிறோம். அப்புறமா அதை விட்டால் நார்மல் டைமில் நம்ம நிறைய கோவிலுக்கு போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் கோவிலில் போய் சாமி கும்பிட்றோம். அடுத்த வருஷம் வரும்போது கையில் குழந்தையோடு வரணும் அப்படின்னு வேண்டுறோம். ஆனால் எந்த சாமியுமே மனசு இறங்கலை. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் கோவிலுக்கு வரதுக்கே போகிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை. நான் வரமாட்டேன்னு தான் சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கம்பல் பண்ணாங்க. சரி, ஓணமுமா அவங்க ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களோட கிளம்பி போனேன். திருப்தியாக சாமி கும்பிட்டோம். அங்கே அத்தம் போட்டிருந்தாங்க. எல்லாருமே ஃபோட்டோ செல்ஃபி எல்லாம் எடுத்தாங்க. நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்தோம். சந்தோஷமாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுமே சமையல் வேலை ஆரம்பித்தாச்சு. எப்போவுமே ஓணத்துக்கு வந்து இலையில வந்து நான் 21 டிஷ்ஷு வைப்பேன். அதாவது நெய், பழம் இந்த இதெல்லாம் சேர்த்து 21 டிஷ்ஷு வைப்பேன். இந்த வருஷம் வந்து நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இங்கே இருக்கிறோம். ஊர்லேருந்து எங்கள் அம்மாவும் வரல, மாமியாரும் வரல. ஊர்லேருந்து யாராவது வருவாங்க, யாருமே வரல. ஸோ அதனால் எங்கள் 2 பேருக்குங்கிறதுனால சிம்பிளாக வச்சுக்கலாம் அப்படின்னு சாம்பார் வச்சுருந்தேன். சாம்பாரும் அவியலும் வச்சுட்டு கேபேஜ் தோரன் வச்சுருந்தேன். அப்புறமா பீட்ரூட் கிச்சடி வச்சுருந்தேன். பீட்ரூட் கிச்சடி வந்து நம்ம சிவாங்கி, அதாவது குக் வித் கோமாளியில் சிவாங்கியோட அம்மா சொல்லியிருப்பாங்கல்ல, பீட்ரூட்டை கட் பண்ணி வேக வச்சு தேங்காவோட அரைச்சி தயிரோட கலக்கி தாளிப்பாங்க. அது சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே வைப்பாங்க. அதை மாதிரி வச்சுருந்தேன். அப்புறம் பப்படம் பாயாசம் வச்சுருந்தேன். அப்படியே மாமனார் ஃபோட்டோவுக்கு விளக்கேற்றி படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு.
நாங்களும் அப்படியே மதிய சாப்பாடு அப்படியே முடிச்சாச்சு. அடுத்த வருஷம் ஓணம் இதை விட பிரம்மாண்டமாக கொண்டாடணும். அதுவும் கையில் குழந்தையோட கொண்டாடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நீங்கள் எல்லாருமே எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் வந்து நான் இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய வீடியோ பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.